Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை விளாக் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எழுந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி தான் எழுந்திரிச்சேன். நைட்டு கொஞ்சம் தூக்கம் இல்லைன்றதால ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்து கடகடன்னு வந்து வேலை முடிச்சுட்டு நானும் பார்த்திங்கன்னா தலை குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிடும் போதெல்லாம் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வீடெல்லாம் துடைக்கணும் இல்லையா, அதனால் தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் குளிச்சுட்டு வந்து வெளியில் வாசலில் தண்ணி தெளித்து இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அவரும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க எனக்கு மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே. பசங்களை இதுக்கப்புறம் அங்கே பாருங்கள் கூடு கட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து பிச்சிருச்சு, ஆனால் இருந்தாலும் திரும்ப வந்து கூடு கட்டுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுனே தெரியல. சின்ன பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஸ்கூலில் வந்து அடிகளார் பிறந்த நாள் வருது மருவத்தூரில். அதனால் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெலாம் வந்து சாப்பாடு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கு வந்து கொடுத்து விடுவாங்க. இன்றைக்கி பெரிய பாப்பாவுக்கு கிடையாது, பெரிய பாப்பாவுக்கு நாளைக்கு, சின்ன பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி தராங்க. அப்படின்னும் போது ஸ்கூல்லே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்படின்னும் போது லஞ்ச் வேண்டாமான்னு சொல்லிட்டாங்க. இப்போ பெரிய பாப்பாவுக்கு மட்டும் நான் லஞ்ச் கட்டணும். அவரும் பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே இன்றைக்கி கிளம்பிட்டாரு. இப்போ வந்து நானும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைஸ் சாப்பிட போகிறதில்ல. சரி, தேஜாக்கு மட்டும், பெரிய பாப்பாவுக்கு மட்டும் இப்போ சமைக்கணும். என்ன சமைக்கிறதுன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம்.
பாப்பாக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தக்காளி சாதமும் ஒரு முட்டையும் வச்சு கொடுத்து அமுச்சு விட்டுட்டேன். கொடுத்து அமுச்சிட்டு இப்போ நான் எங்கே கிளம்புறேன்னா சூப்பர் மார்க்கெட்டு தான் கிளம்புறேன். கொஞ்சம் வெயில் ஆயிடுச்சு, எப்படி போகிறது அப்படின்ட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். பட் இருந்தாலும் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு என்னென்ன பொருள்லாம் தேவையானதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்து பார்த்து தானே வாங்குவோம். ரேட்டையும் பார்ப்போம், அதுக்கப்புறம் குவான்டிட்டி கால் கிலோ வாங்கலாமா அரை கிலோ வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்து செக் பண்ணி நம்ம எப்போவுமே வந்து சூப்பர் மார்க்கெட் போனால் என்ன யோசிச்சிட்டே போவோம், நம்ம எடுத்துகிட்டு போன பைசாக்குள்ளே வாங்கணும், அதை மேலே தாண்டக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனால் நான் எப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாலும் என்கிட்ட இருக்கிற பைசாவை விட கொஞ்சம் கூட தான் எடுத்துடுவேன். அது ஏன்னே தெரியாது. நானும் நினச்சிப்பேன் இவ்வளோ தான் வாங்குறோம், இவ்வளோ தான் கரெக்டாக வாங்குற மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் பில் போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் தான் வாங்குறேன். ஃப்ரெஷ்ஷாக என்னென்ன காய்கறி இருக்கோ அதுதான் எப்போவுமே நான் கொஞ்சம் வாங்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொரக்காய் கொஞ்சம் நல்லா இருந்தது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் சொரக்காய், அதுக்கப்புறம் கீரை, இந்த மாதிரி என்னென்ன பொ தேவையான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டு வாங்கிட்டு வர போகிறேன் வீட்டுக்கு. இப்போ நான் வாங்கிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், நான் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன், என்னென்ன வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு நான் எனக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் இப்போ கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு சூப்பர் மார்க்கெட் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதால நான் வந்து உடனே உடனே வாங்கிப்பேன். நீங்கள் லாங்கில் இருக்கீங்கன்னா நீங்கள் மொத்தமாக வாங்கின்னு போய் வச்சுக்கோங்க. இப்போ நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து கோதுமை மாவு ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து
ராகி சேமியா இதை வந்து நான் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் வந்து வெயிட் லாஸ் வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுவேன். செம டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி தான் நான் வாங்கியிருக்கேன். என்னென்ன அரிசி வாங்கியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா குதிரைவாலி, இது வந்து கால் கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வரகு, வரகு வந்து கால் கிலோ வாங்கியிருக்கேன், முப்பது ரூபா. இது வந்து குதிரைவாலி வந்து முப்பத்தி மூணு ரூபா. இது வந்து சாமை, சாமையும் முப்பத்தி மூணு ரூபா. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாவது சாப்பிட்றோம், டீ காஃபி எப்பயாவது ரொம்ப ஒரு மாதிரி விட முடியாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நாட்டு சக்கரை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பனை வெல்லம் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு வாங்கியிருக்கேன். நம்ம அதாவது ரெண்டுனா கால் கிலோ கால் கிலோ பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். நம்ம கொஞ்சம் முளைக்கட்டி வச்சு தினமும் காலையில் ஒரு கைப்பிடி ரெகுலராக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ தோசை பண்ண போகிறோம், பாசிப்பயிறு தோசை அப்படின்னு சொன்னால் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம சுண்டல் செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் வாங்கணும், நான் தேவையானப்போ வாங்கிப்பேன். இது காலி ஆகிடுச்சுன்னா வாங்கிப்பேன் நான். அதுக்கப்புறம் வந்து மூக்கடலை சுண்டல், நீங்கள் சுண்டல் வகையில் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசி, செகப்பரிசி இதெல்லாம் வீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வீட்டில் இருந்தது, நான் செஞ்சுட்டு மீதி இருக்குது. இதெல்லாம் சம்பா கோதுமை ரவை, அதுக்கப்புறம் ராகி மாவு, ராகி மாவு இது பார்த்திங்கன்னா உடச்சக்கடலை சட்னிக்கு, தயிர். அதுக்கப்புறம் தினமும் கண்டிப்பாக வந்து நம்ம பேரிச்சம்பழம் எடுத்துக்கணும், ஏன்னா அது ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு ரெண்டாவது எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பாதாம், அதுக்கப்புறம் என்ன சொல்ல வந்தேன், பாதாம், அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான வந்து ஒரு பொருள் எடுத்துப்பாங்க, திராட்சை, கருப்பு திராட்சை இல்லைன்னா நார்மல் திராட்சை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது ரொம்ப நல்லது. வெயிட் லாஸில் வந்து நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். மார்னிங் வந்து நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் எடுத்துக்கலாம். இது காய்கறி பார்த்தீங்கன்னா பாவக்காய், கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸு, அப்புறம் சொரக்காய். நான் வந்து வெயிட் லாஸ்க்கு என்னென்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் தான் வாங்குகிறேன் நான். சொரைக்காய், அதுக்கப்புறம் கீரை, அப்புறம் வந்து இது செவ்வாழை. இது வந்து நீங்கள் தினமும் ஒரு பழம் எடுத்துக்கலாம், அது ரொம்ப நல்லது. இவ்வளோதான் காய்கறியும். நான் ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கியிருக்கேன், செவ்வாழை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து திராட்சையும் கருப்பு திராட்சை, இது வந்து அவர் வாங்கிட்டு வந்திருந்தார் கருப்பு திராட்சை, அதுக்கப்புறம் வந்து க்ரீன் கலர் திராட்சை ரெண்டுமே வந்து வீட்டில் இருக்குது. அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இந்த வாழைப்பழம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஏன் கவர் போட்டு வைக்கிறோன்னா எதுவும் பூச்சி வந்து வராமல் இருக்கிறதுக்காக இப்படி கவரில் க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் இப்படி தான் இவ்வளோதான் வாங்கியிருக்கேன் டயட்டுக்காக.
இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சமாக தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நம்ம தேவையான அளவுக்கு. அது ஒரு சில பொருள் எல்லாமே நம்ம வீட்லேயே ஏற்கனவே இருந்தது. அதுக்கப்புறம் சஃபோலா ஓட்ஸ் ஓட்ஸ் வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா அடிக்கடி டக்குன்னு செய்கிற பொருள் அது. அதுவுமே நம்ம வீட்டில் இருக்குது. அதை நான் இங்கே காமிக்கல, வீட்டில் நான் போன டைம் வாங்கிட்டு வந்ததே இருக்குது. அதுக்கப்புறம் லெமன் கண்டிப்பாக முக்கியமாக வேணும், லெமன் வேணும். சுருள் பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது லெமன் மட்டும் நான் வாங்கிட்டு வரல, அது ஈவினிங் வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் வந்து சுருள் பட்டை, அது வந்து பிரியாணிக்கெலாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த பட்டை. அதுக்கப்புறம் இஞ்சி, இஞ்சி எல்லாம் வீட்டில் இருக்குது, இஞ்சி. அதுக்கப்புறம் சீரகம், நார்மல் சீரகம், அப்புறம் கருஞ்சீரகம் வாங்கி வச்சுக்கோங்க, வெந்தயம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாதாம், நம்ம தினமும் பாதாம் வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து ஒரு அஞ்சு ஆறு இருந்தால் கூட போதும். அதை தோல் உரிச்சிட்டு நம்ம அப்படியே சாப்பிட்லாம். அது ப்ரோட்டீனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பாசி பயிறு வாங்கிட்டு வந்திருக்கேன் இல்லையா, பச்சை பயிறு, அது வந்து ஊற வச்சுட்டு முளை கட்டி வச்சு அதை தினமும் காலையில் ஒரு கைப்பிடி அந்த மாதிரி சாப் நம்ம டிஃபன் என்ன சாப்பிட்டாலும் அது கூட வந்து அதையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முட்டை, முட்டையுமே நம்ம வீட்டில் இருக்குது, தேவையானப்போ அப்பப்போ வாங்கிட்டு வந்துக்கலாம். இங்கே வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, டவுனுக்குள்ளேயே இருக்கிறதால எல்லாமே எனக்கு பக்கத்துலேயே கிடைக்கும். நான் எல்லாமே உடனே உடனே வாங்கிப்பேன். நீங்கள் லாங்காக இருக்கோம், வில்லேஜாக இருக்கிறோன்னா நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டு போய் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாமே வாங்கிட்டு போய் வச்சுக்கோங்க. ஏன்னா ரெகுலராக நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அதுக்காக வந்து முயற்சி கண்டிப்பாக எடுக்கணும். இது இருக்குது இல்லை அதை எப்படா வாங்குறது அப்படிலாம் யோசிக்காதீங்க. நம்ம ஹெல்த்துக்காக திடீர்னு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து தான் நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து உடம்ப சரி பண்ணிக்கிறது நல்லது தானே. அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அதெல்லாம் நான் பட்டிருக்கேன், அதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். முன்னாடியே வந்து நமக்காக ஹெல்த்துக்காக ஒரு சில விஷயத்தை நம்ம செய்யறது தப்பு கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. பேரிச்சம்பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறது காரணம் என்னென்னா, தினமும் ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் தோணும் இல்லையா, அந்த டைமில் வந்து ஒரு பேரிச்சம்பழம் எடுத்து சாப்பிட்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மூக்கடலை இருக்கு இல்லையா, அது பட்டாணி அந்த மாதிரி சாப்பிட்றது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை, திராட்சை, இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸ் ஐட்டம், இல்லை வெள்ளரிக்காய். கண்டிப்பாக வெள்ளரிக்காய் வந்து இல்லை ஈவினிங் வரும்னு சொல்லியிருக்காங்க, அதையுமே வாங்கிட்டு வரணும். வெள்ளரிக்காய், கேரட்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து வேறு எதுவும் ஸ்நாக்ஸ் சாப்பிடாம அதே, ஏன்னா நம்ம மைண்டுக்கு வந்து அது சொல்லுது சாப்பிட சொல்லி, ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் அது ஏதோ ஒன்று ஆனால் போயிடுச்சு சாப்பிட்டாச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும். நம்ம ஸ்நாக்ஸே தான் சாப்பிடணும்னு கிடையாது. நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கோங்க. பட்டாணி சாப்பிட்டுக்கோங்க, சுண்டலை வச்சு சாப்பிட்டுக்கோங்க. டக்குன்னு ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. அது மாதிரி க்ரீன் டீ குடிங்க. க்ரீன் டீ வந்து வீட்டில் இருக்குது, அதையுமே நான் உங்ககிட்ட காமிக்க மறந்துட்டேன். அது வந்து நம்ம எப்படி சொல்கிறது, தழையெல்லாம் வந்து கட் பண்ணி காய வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். அது நான் ஏற்கனவே வீடியோஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு நான் தொடர்ந்து வீடியோ நம்ம நம்ம ரொட்டீனாக வீடியோ போடுவோம் இல்லையா, டே ஒன்லேருந்து அந்த மாதிரி போடும்போது நான் அந்த க்ரீன் டீ எப்படி போடுறதுன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பாசிப்பயிறு தோசை அரைக்கிறது, தோசை அரைச்சி ஊற்றிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. நம்ம ஃபுட் ஐட்டத்தில் நிறைய விஷயம் இருக்குது. நான் டே ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். நீங்கள் அடுத்த நாள் அடுத்த நாள் தான் ட்ரை பண்ண போகிறீங்க. இப்போ நான் இன்றைக்கி பண்ணுற விஷயத்த நீங்கள் அடுத்த நாள் பண்ண போகிறீங்க, நாளைக்கு பண்ணுற விஷயத்தை நீங்கள் அதுக்கு அடுத்த நாள் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் வந்து நான் வந்து சஜஷன் சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணிடலாம்.
நாளையிலேருந்து வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபுல்லாக நாளைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு அடுத்த நாள் தான் வீடியோ வரும். ஏன்னா நான் வந்து மார்ச் ஒன் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா மார்னிங் என்ன சாப்பிட்டேன், ஆஃப்டர்நூன் என்ன சாப்பிட்றேன், நான் ஈவினிங் என்ன சாப்பிட்றேன், நைட் என்ன சாப்பிட்றேன் அப்படின்னு உங்களுக்கு நான் ஃபுல் டே வந்து விலாக் எடுத்துகிட்டு தான் நான் வந்து சண்டே தான் போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் போன வீடியோஸில் வந்து சாப்பிட்டது வந்து எப்படின்னு சாப்பிட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் நாளைக்கே ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை நான் உங்கள் வீடியோ பார்த்துட்டு நான் வந்து அடுத்த நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் அடுத்த நாள்லேருந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆக்சுவலாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறது மார்ச் ஒன்று. இப்போ நீங்கள் வந்து வீடியோ பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா மார்ச் டூலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் மார்ச் ஒன்லேருந்து மார்ச் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நான் இந்த டயட் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். என்னுடைய வெயிட்டும் சரி, இன்ச் லாஸும் இன்ச் லாஸும் சரி, நாளைக்கு வீடியோஸில் வந்து உங்களுக்கு அளந்தும் நான் காமிக்கிறேன். வெயிட் வந்து எனக்கு கண்டிப்பாக கூடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த நாலஞ்சு நாளாக நான் கொஞ்சம் டயட் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி பசங்க கூட ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது அப்படின்ட்டு கொஞ்சம் சாப்பிட்ருக்கேன். நார்மல் இட்லி தோசை கொஞ்சம் சாய சாதம்லாம் கூட சாப்பிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நாளைக்கு காலையில் நான் வந்து வீடியோ செக் பண்ணிவிட்டு எவ்வளோ வெயிட் இருக்கேன், எவ்வளோ வந்து இன்ச் லாஸ் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு மெஷர் பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாளிலேருந்து வந்து டயட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எனக்கும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அதுக்கான ஆன்சர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பை.